நம்ம நாட்டோட மிக உயர்ந்த அதிகாரம் கொண்டது உச்ச நீதிமன்றம். அந்த உச்ச நீதிமன்றத்துல மிகவும் அதிகப்படியான அதிகாரத்தை கொண்டிருப்பவர் தலைமை உச்ச நீதிமன்ற நீதிபதி. தற்போது இருக்கக்கூடிய dy chandrachud அவர்களுடைய வாழ்க்கை வரலாறை பற்றியும் அவர்கள் கடந்து வந்திருக்கக்கூடிய வழக்குகளோட நிலைகளை பத்தினா இன்னைக்கு இந்த காணொலியில பார்க்க போறோம். Tamil Kural நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் நெறியாளர் நீலாவதி. வாங்க காணொலிக்குள்ள போகலாம். நவம்பர் ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு தான் ஐம்பதாவது உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதியா dy chandrachud அவர்கள் பதவியேற்கிறாரு. அவருக்கு முன்னாடி ஜஸ்டிஸ் யு யு லலித் அவர்கள் நாற்பத்தி ஒன்பதாவது உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதியா இருந்தாரு. அவரோட ரிட்டையர்மெண்ட்க்கு அப்புறமேட்டி dy chandrachud அவர்கள் ஐம்பதாவது நீதிபதியாக பதவி வகிக்கக்கூடிய இந்த நேரத்துல தான் நம்மளோட இந்தியாவுல மிக முக்கியமான பல வழக்குகள்ல மிக முக்கியமா குறிப்பிடக்கூடிய தீர்ப்புகளை வந்துட்டு dy chandrachud அவர்கள் கொடுத்திருக்காரு. நம்ம நாட்டோட உச்சபட்ச அதிகாரத்துல மிகவும் முதன்மையா இருக்கக்கூடியதுதான் நீதிமன்றங்கள். அப்படிப்பட்ட நீதிமன்றங்களே மிகவும் அதிகப்படியான அதிகாரத்தை கொண்டிருக்கக்கூடிய இந்த உச்ச நீதிமன்றத்துல தலைமை உச்ச நீதிமன்ற நீதிபதியாக தற்போது பதவியில இருந்துட்டு இருக்கக்கூடிய ஜஸ்டிஸ் dy chandrachud அவர்களோட வாழ்க்கை வரலாற முதல்ல பார்ப்போம். Dhananjaya Yashwant Chandrachud justice D Y Chandrachud அவர்களுடைய முழு பெயர். இவருடைய பெற்றோர் தாயார் பிரபா சந்திரசூட் மற்றும் தந்தை Yashwant Vishnu Chandrachud. Justice D Y Chandrachud அவர்களுடைய தாயாரை பொறுத்த வரைக்கும் அவங்க ஒரு இசைக்கலைஞர். dy chandrachud அவர்களுடைய தந்தையாரை பொறுத்த வரைக்கும் அவரும் முன்னாள் உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதியா பதவி வகிச்சிட்டு இருந்தவர் தான். கிட்டத்தட்ட இவருடைய தந்தையான யஷ்வந்த் விஷ்ணு சந்திரசூட் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி எட்டு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சு வரைக்கும் மிகவும் அதிக வருடங்கள் உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதியா பதவி வகித்திருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு பெருமை நிலை அவருக்கு தான் போய் சேரும். இதை விட இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, dy chandrachud அவர்களோட தந்தை வந்து பதினாறாவது உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதியாக இருந்திருக்காரு. கிட்டத்தட்ட இந்த நீதித்துறையை பொறுத்த வரைக்கும் ஒரு தந்தையும் ஒரு மகனும் இருவருமே சேர்ந்து உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதியா பதவி வகிச்சிட்டு இருக்கக்கூடிய இந்த செயல்பாடு தான் வரலாற்றுல மிகவும் சிறப்புமிக்க ஒரு பக்கமா அமையுது. சந்திரசூட் அவர்கள் அவருடைய முதல் மனைவி ராஷ்மி அவர்கள் புற்றுநோயால இறந்ததுக்கு பிறகு பல வருடங்கள் கழித்து பிரிட்டிஷ் கவுன்சில் ஊழியரா இருக்கக்கூடிய கல்பனா தாஸை மணமுடிக்கிறாரு. இவங்களுக்கு இரண்டு வளர்ப்பு மகள்களும் மற்றும் இரண்டு மகன்களும் இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட நாலு குழந்தைகளோட அவங்களோட அழகான குடும்பத்தையும் வழிநடத்தி போயிட்டு இருந்தாரு. இதற்கிடையில தான் அவருடைய மூத்த மகன் அபினவ் அவர்கள் பம்பாய் உயர் நீதிமன்றத்தோட வழக்குரைஞரா செயல்பட்டு இருக்காரு. இவருடைய இரண்டாவது மகன் சிந்தன் அவர்கள் ஐக்கிய ராச்சியத்துல ஒரு சட்ட நிறுவனராக பணிபுரிஞ்சிட்டு வராரு. இந்த வகையில ஒரு அழகான குடும்பத்தை தாண்டி dy chandrachud அவர்கள் அவருடைய தந்தை போலவே பல வகையான அரசியலமைப்பு சட்டத்துல மற்றும் அடிப்படை மக்களுக்கு தேவைப்படக்கூடிய மிக முக்கியமான தீர்ப்புகளை வந்துட்டு அவருடைய இந்த பதவி காலத்துல நிறைய சட்ட ரீதியான மிகப்பெரிய தாக்கங்களை எல்லாம் ஏற்படுத்தியிருக்காரு. அடுத்தபடியா ஜஸ்டிஸ் dy chandrachud அவர்களோட வாழ்க்கை மற்றும் கல்வி முறைகளை பத்தி பார்ப்போம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஒன்பதுல தான் ஜஸ்டிஸ் dy chandrachud அவர்கள் டெல்லியில இருக்கக்கூடிய செயின்ட் ஸ்டீஃபன் கல்லூரியில பொருளாதாரம் மற்றும் கணிதத்துல இளங்கலை பட்டம் வந்து பெறாரு.
அதை தொடர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டுல டெல்லியில இருக்கக்கூடிய டெல்லி பல்கலைக்கழகத்துல சட்டப்பீடத்துல தான் சட்டத்தோட இளங்கலை பட்டமும் இவர் பெறுறாரு. அடுத்தபடியா அவரோட இளங்கலை பட்டத்தை லால பெற்றதுக்கு அப்புறம் இதனை தொடர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணுல அவருடைய மாஸ்டர் டிகிரிஸ்க்காக இன்லாக்ஸ் ஸ்காலர்ஷிப்போட எல்எல்எம் ஹார்வர்ட்ஸ் யூனிவர்சிட்டியில படிக்கிறாரு. மிகவும் முக்கியமான சட்ட முரண்பாடுகளை பத்தின ஒரு சப்ஜெக்டை எடுத்து படிச்ச இவர் அதுல மிக சிறந்த நிலையில இருந்ததால ஜோசப் ஹெச் பீல் பதக்கமும் அவருக்கு வழங்கப்பட்டது. இதற்கு அடுத்தபடியா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு வரைக்கும் இந்த ஹார்வர்ட் யூனிவர்சிட்டியில அவர் படிச்சுட்டு இருந்த அந்த சமயங்கள்ல தான் சட்ட அறிவியல்ல டாக்டரேட் பட்டமும் வாங்குறாரு. கல்வியை முடிச்ச பிறகு மகாராஷ்டிரா பார் கவுன்சில்ல தான் இவர் முதல் முதல்ல தன்னை வழக்கறிஞரா பதிவு செய்யறாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டாம் ஆண்டு முதல் பம்பாயில உயர் நீதிமன்ற நீதிபதியா நியமிக்கப்படுற வரைக்குமே இந்தியாவோட கூடுதல் சோலிசிஸ்டர் ஜெனரலாகவும் பணியாற்றியிருக்காரு. இது மட்டும் இல்லாம ஜூன் மாசம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டுல மும்பை உயர் நீதிமன்றம் அவரை மூத்த வழக்கறிஞராகவும் நியமிச்சிருக்கு. மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி ரெண்டாயிரம் ஆண்டு அலகாபாத் உயர் நீதிமன்றத்தோட தலைமை நீதிபதியா நியமிக்கப்படுற வரைக்குமே நீதிபதி சந்திரசூட் அவர்கள் பம்பாய் உயர் நீதிமன்ற நீதிபதியா பதவி வகிச்சிருக்காரு. அடுத்தபடியா அக்டோபர் மாசம் முப்பத்தி ஒன்னாம் தேதி ரெண்டாயிரத்தி பதிமூணாம் முதல் அவர் உச்ச நீதிமன்றத்துக்கு உயர்த்தப்படும் வரைக்குமே அலகாபாத் உயர் நீதிமன்றத்தோட தலைமை நீதிபதியா பதவி வகிச்சிருக்காரு. இதற்கிடையில மும்பை யூனிவர்சிட்டிஸ்ல ஒரு விசிட்டிங் ப்ரொஃபஸராகவும் போய் அரசியலமைப்பு சட்டத்தை சார்ந்த பாடங்களை அந்த மாணவர்களுக்கு எடுத்திருக்காரு. இதற்கிடையில அமெரிக்காவில இருக்கக்கூடிய ஒக்லஹோமா யூனிவர்சிட்டியிலையும் சட்டப்பள்ளியில வருகை பேராசிரியராகவும் பணிபுரிஞ்சிருக்காரு. இதன் கூடவே நீதிபதி dy chandrachud அவர்கள் ஆஸ்திரேலியால இருக்கக்கூடிய தேசிய பல்கலைக்கழகத்திலையும் ஹார்வர்ட் சட்ட பல்கலைக்கழகத்திலையும் இவருடைய வகுப்புகளை வந்து நடத்தியிருக்காரு. மேலும் சில முக்கியமான மாநாடுகள்ல பேச்சாளராகவும் விளங்கியிருக்காரு. என்னென்னு பாத்தீங்கன்னா ஐக்கிய நாடுகளோட மனித உரிமைகளோட உயர் ஆணையத்திலையும் சர்வதேச தொழிலாளர் அமைப்பு மற்றும் ஐக்கிய நாடுகளோட சுற்றுச்சூழல் திட்டத்திலையும் உலக வங்கி மற்றும் ஆசிய வளர்ச்சி வங்கி போன்ற ஐக்கிய நாடுகள் நிறுவனங்களால நடத்தப்படக்கூடிய மாநாடுகள்ல அவர் மிக முக்கியமான ஒரு பேச்சாளராகவும் விளங்கியிருக்காரு. இதன் கூடவே வணிகம், அரசியலமைப்பு, நிர்வாகம், சுற்றுச்சூழல் மற்றும் தேர்தல் சட்டம் ஆகியவற்றத்துல மிகவும் முக்கியமான நிபுணத்துவம் பெற்றவராகவும் விளங்கியிருக்காரு. மூத்த வழக்கறிஞரா அவர் பொதுநல வழக்குகள், கொத்தடிமை பெண் தொழிலாளர்களோட உரிமைகள் மற்றும் பணியில இருக்கக்கூடிய ஹெச்ஐவி பாசிட்டிவ் தொழிலாளர்களோட உரிமைகள் உள்ளிட்ட பல்வேறு வகையான முக்கியமான வழக்குகள்லையும் இவரோட ஈடுபாடுகள் மிக அதிகமாக இருந்திருக்கு. இதன் கூடவே கவர்மெண்ட் சைடு இருக்கக்கூடிய இந்தியன் ரிசர்வ் பேங்க், துறைமுக அறக்கட்டளைகள், முனிசிபல் கார்பரேஷன் மற்றும் யூனிவர்சிட்டி அண்ட் பொது நிறுவனங்கள் இதன் சார்பாக இருக்கக்கூடிய வழக்குகள்லையும் ஜஸ்டிஸ் dy chandrachud அவர்கள் ஆஜராகியிருக்காரு. இவருடைய சமூக ஆர்வத்தை பொறுத்த வரைக்கும் வழக்கறிஞரா இருந்திருக்கக்கூடிய இந்த காலகட்டத்துல தலைமை நீதிபதி சந்திரசூட் அவர்கள் சமூக பிரச்சனைகளை தன்னோட ஆர்வத்தை மிகுந்த அதிக அளவுல வளர்த்து கொண்டாரு. dy chandrachud அவர்கள் வழக்கறிஞரா இருந்திருக்கக்கூடிய காலகட்டத்துல நிறைய சமூக பிரச்சனைகள் சார்ந்த பல்வேறு வகையான வழக்குகளை எடுத்து நடத்தியிருக்காரு. இந்த வகையில மிகவும் சமூக ஆர்வத்தோட இருந்திருக்கக்கூடிய dy chandrachud அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழுல அப்போது வழக்கறிஞரா இருந்திருக்கக்கூடிய அந்த காலகட்டத்துல தான் ஹெச்ஐவி மற்றும் எய்ட்ஸ் நோயால பாதிக்கப்பட்ட ஒரு அரசாங்க நிறுவனத்தால எதிர்கால வேலை வாய்ப்பு மறுக்கப்பட்ட அந்த தொழிலாளி சார்பாக இவர் வழக்கறிஞரா ஆஜரானார். பம்பாய் நீதிமன்றம் என்னதான் ஹெச்ஐவி எய்ட்ஸால பாதிக்கப்பட்டிருந்தாலும் அவரால வேலை செய்ய முடியாது அப்படிங்கிற ஒரு நிலை இல்லை அப்படிங்கிற வகையில இந்த தீர்ப்பை கொடுத்திருக்கு. இந்த தீர்ப்பின் மூலமா தான் dy chandrachud அவர்கள் சமூக பணியில, அதுவும் சமூகம் சார்ந்த பல்வேறு வகையான வழக்குகள்ல தன்னை இன்னும் அதிக அளவுல ஈடுபடுத்திக்கிட்டாரு. ஜஸ்டிஸ் dy chandrachud அவர்கள் அடிமைத்தனத்தில் இருக்கக்கூடிய பெண்களோட உரிமைகள் மற்றும் மத மற்றும் மொழி சார்பான சிறுபான்மையினருக்கு ஏற்படக்கூடிய உரிமை மீறல்கள் போன்ற பல்வேறு வகையான சமூகம் சார்ந்த பல வழக்குகளை எடுத்து அதில் வெற்றியும் அடைஞ்சிருக்காரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டாம் ஆண்டு தான் dy chandrachud அவர்களுக்கு மிக முக்கியமான காலம். ஏன்னா ஒரு நாற்பது வயசு ஆனாதான் அவங்கள மூத்த வழக்கறிஞரா நியமிப்பாங்க. ஆனா இவருடைய தன்னுடைய முப்பத்தி எட்டாவது வயதிலே இவர் மூத்த வழக்கறிஞராக அங்கீகரிக்கப்பட்டார். இது மட்டும் இல்லாம அவருக்கு கூடுதலாக இந்தியாவோட கூடுதல் சோலிட்டர் ஜெனரலாகவும் நியமிக்கப்பட்டிருந்தாரு. மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி ரெண்டாயிரம் வரைக்குமே அவர் பம்பாய் உயர்நீதிமன்ற நீதிபதியாக உயர்த்தப்படுறது வரைக்குமே இவர் இந்த பதவிகள்ல இருந்தார். அக்டோபர் மாசம் முப்பத்தி ஒன்னாம் தேதி ரெண்டாயிரத்தி பதிமூணாம் அன்னைக்கு தான் நீதிபதி சந்திரசூட் அவர்கள் பம்பாய் உயர் நீதிமன்றத்துல கிட்டத்தட்ட பத்தாண்டுகள் வரைக்குமே அவரோட பணியை வந்து நிறைவு செய்யறாரு. அதற்கு பிறகு அலகாபாத் உயர் நீதிமன்றத்தோட தலைமை நீதிபதியாகவும் நியமிக்கப்படுறாரு. மேலும் அவர் மே மாதம் பதிமூணாம் தேதி ரெண்டாயிரத்தி பதினாறாம் அன்னைக்கு தான் உச்ச நீதிமன்றத்திற்கு நீதிபதியாக நியமிக்கப்படுறாரு. அப்போது தலைமை நீதிபதியாக பதவி வகித்துட்டு இருந்த யு யு லலித் அவர்கள் ஓய்வு பெற்றதை தொடர்ந்து நவம்பர் மாதம் ஒன்பதாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அன்று இந்தியாவோட ஐம்பதாவது தலைமை நீதிபதியா dy chandrachud அவர்கள் பதவி வகிக்கிறாரு. கிட்டத்தட்ட ஆறு ஆண்டுகளுக்கு முன்னாடி, அதாவது ரெண்டாயிரத்தி பதினாறுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரைக்கும் உட்பட்ட நாட்கள்ல மட்டுமே தலைமை நீதிபதி சந்திரசூட் அவர்கள் ஐநூத்தி பதினோரு தீர்ப்புகளை வந்துட்டு எழுதியிருக்காரு. இதுல கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐம்பத்தி ஏழு இந்த கான்ஸ்டிடியூஷன் பெஞ்சில் அவரும் ஒரு பகுதியாகவும் இருந்திருக்காரு. உச்ச நீதிமன்ற நீதிபதிகள்ல தலைமை நீதிபதி சந்திரசூட் மட்டும்தான் அதிகமான தீர்ப்புகளை வந்து எழுதியிருக்காரு. தலைமை நீதிபதி சந்திரசூட் அவர்கள் அதிகபட்சமான தீர்ப்புகளை பார்த்தீங்கன்னா இந்த சர்வீஸ் மேட்டர்ல மட்டும் தொண்ணூத்தி நாலு தீர்ப்புகளையும் கிரிமினல் சார்பா எண்பத்தி ஒன்பது வழக்குகளும் இருந்திருக்கு. இது மட்டும் இல்லாம மிகவும் சிக்கலான இந்த அரசியலமைப்பு சார்ந்த பிரச்சனைகள்ல கிட்டத்தட்ட நாற்பத்தஞ்சு சார்பான வழக்குகளை அவர் கையாண்டு அதற்கான சாதகமான மற்றும் சமூகத்தில மிக முக்கியமான தாக்கத்தை ஏற்படுத்துற வகையில தீர்ப்புகளையும் கொடுத்திருக்காரு. அடுத்தபடியா ஜஸ்டிஸ் dy chandrachud அவர்கள் கொடுத்த தீர்ப்புகள்ல மிக முக்கியமான வழக்குகளை பத்தியும் சமூகத்துல அது எந்த அளவுக்கு தாக்கத்தை ஏற்படுத்தின வழக்கா அமைஞ்சிருக்கிறத பத்தியும் இப்ப பார்க்க போறோம். இவர் கொடுத்த தீர்ப்புகளின் அடிப்படையில மிக முக்கியமான ஒரு வழக்கு தான் இந்த தனியுரிமை தீர்ப்பின் அடிப்படையில இருக்கக்கூடிய ஒரு பேசிக் ரைட்டுக்கான ஒரு கேஸ். என்ன கேஸ்ன்னு பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டுல K S Puttaswamy versus Union of India. இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் ஒருத்தவங்களோட தனி உரிமை எந்த அளவுக்கு அரசியலமைப்பு சட்டத்தால பாதுகாக்கப்படுது அப்படிங்கிறதையும், முக்கியமா இந்த எல்ஜிபிடி இஷ்யூவை பொறுத்த வரைக்கும் ஒரு நபருக்கு தனக்கு பிடித்த அடையாளத்துல வாழ்வதற்கான அத்தனை உரிமை இருக்குங்கிற வகையில இந்த தனி உரிமை ரீதியிலான ஒரு மிக முக்கியமான தீர்ப்பை இவர் வழங்கியிருக்காரு. அடுத்தபடியா மிகவும் ஃபேமஸான இந்த லவ் ஜிஹாத் வழக்கு ரெண்டாயிரத்தி பதினேழுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு தான் இந்த ஒரு வழக்கு மிக ஃபெமிலியரா பேசப்பட்டிருக்கு. கிட்டத்தட்ட மதம், மொழி, இனம் சார்ந்து மட்டும் இல்லாம ஒருத்தவங்களுக்கு பிடிச்சவங்களை கல்யாணம் பண்ணிக்கும் போது அவங்களோட தனிப்பட்ட தனி உரிமையை பொறுத்து மட்டும்தான் அது அமையுங்கிற வகையில மிக முக்கியமான தீர்ப்பை இந்த லவ் ஜிஹாத் வழக்குல தெரிவிச்சிருக்காரு. அதாவது திருமண துணையை தேர்ந்தெடுப்பதுல இந்த திருமண துணையை தேர்ந்தெடுக்கக்கூடிய இந்த விவகாரங்கள்ல அவங்களுக்கு அபோவ் எயிட்டீன் ஆனதுக்கு அப்புறம், அதாவது அவங்க மேஜர் ஆனதுக்கு அப்புறமேட்டி அவங்களுடைய தனி உரிமை மற்றும் அவங்க மதம் ரீதியா அவங்களுக்கு எந்த மாதிரியான விஷயங்கள் பிடிச்சிருக்கோ அவங்களுடைய தனி உரிமை சார்பாக அவங்களுக்கு பிடிச்சவங்க கூட வாழலாங்கிற வகையில தான் இந்த தீர்ப்பை வந்துட்டு அவர் கொடுத்திருப்பாரு. இன்னும் மிக முக்கியமான தீர்ப்புகள்ல ஒன்னா இருக்கக்கூடிய இந்த கருக்கலைப்புக்கான உரிமை, ஒரு பெண் இருபத்தி நாலு வாரத்திற்குள்ள அவங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த கருவானது சட்டப்பூர்வமாகவும் மற்றும் அவங்களோட அடிப்படை உரிமை ரீதியாகவும் அந்த கருவை கலைக்கிறதுக்காக அந்த பெண்களுக்கு எல்லா உரிமைகளும் இருக்கிறதாக தான் இவர் கொடுத்திருக்கக்கூடிய அந்த ஜட்ஜ்மெண்ட்டோட மிக முக்கியத்துவமான வாய்ந்த ஒரு பாயிண்டாகவும் இருந்திருக்கு. இதே போல திருமண உறவை பயன்படுத்தி ஒரு பெண்ணை அவளுடைய விருப்பம் இல்லாமல் பாலியல் ரீதியான வன்முறைகள்ல செய்வதனால அதையுமே கற்பழிப்புக்கு சமமான ஒரு குற்றமாக தான் பார்க்கணுங்கிற வகையில அவர் அந்த ஜட்ஜ்மெண்ட்ல ஒரு பாயிண்ட்டை மென்ஷன் பண்ணியிருப்பாரு. ஒரு ஆண் தன்னுடைய மனைவியாக இருந்தாலும் கூட அந்த பெண்ணோட அனுமதி இல்லாம அந்த பெண்ணை ஏதாவது பாலியல் ரீதியா வன்முறைகள் பண்ணா கூட அதை கற்பழிப்புக்கு இணையான ஒரு குற்றமா கருதப்படணும் அப்படிங்கிற வகையில dy chandrachud அவர்கள் தெரிவிச்சிருப்பாரு. அடுத்தபடியா I P C section three seventy seven Navtej Singh Johar versus Union of India ரெண்டாயிரத்தி பதினெட்டுல இந்த வழக்கின் கீழே சுப்ரீம் கோர்ட் எடுத்திருக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு முடிவு, ஓரின சேர்க்கையாளர் உட்பட பெரியவங்களா இருந்தாலும் சரி சின்னவங்களா இருந்தாலும் சரி அவங்க ஒரு மேஜரானதுக்கு அப்புறமேட்டி அவங்களோட சம்மதத்தோட பாலுறவை வச்சுட்டா அது வந்துட்டு குற்றம் ஆகாதுன்னு சொல்லியிருக்கக்கூடிய இந்த ஜட்ஜ்மெண்ட் மிக முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுது. அதாவது சிக்ஸ் செப்டம்பர் ரெண்டாயிரத்தி பதினெட்டு அன்னைக்கு நீதிபதி dy chandrachud அவர்கள் அடங்கிய ஐந்து நீதிபதிகள் கொண்ட அந்த பெஞ்சில் ஐபிசி பிரிவு முன்னூத்தி எழுபத்தி ஏழின் கீழே ஒன் பிப்டி எயிட் ஏஆர் பழைய காலனித்துவ சட்டத்தை வந்து ரத்து செய்யப்பட்டது. இந்த ஒரு judgment I P C section three seventy செவனை வந்துட்டு ரத்து செய்யக்கூடிய இந்த ஒரு ஜட்ஜ்மெண்ட் இது அரசியலமைப்பு உரிமைகள் மற்றும் பிற குடிமக்களை போல இந்த எல்ஜிபிடி சமூகத்திற்கும் சமமான உரிமை வழங்கப்படுவதற்காக உருவாக்கப்பட்டது.
அவங்களுக்கான அடிப்படை உரிமைகள் அவங்க கிட்ட இருந்து பறிக்க கூடாதுங்கிறத மிகவும் முக்கியத்துவமா அதுல வலியுறுத்தி சொல்லியிருப்பாரு. அதாவது எல்ஜிபிடியை பொறுத்த வரைக்கும் எல்லா மக்களை போலவும் அவங்களுக்கும் சமமான உரிமை இருக்குங்கிறத வெளிப்படுத்துற விதமா அந்த ஜட்ஜ்மெண்ட் அமைஞ்சிருக்கு. டிஒய் சந்திரசூட்களோட தீர்ப்புகள் எந்த வகையில முக்கியமா இருக்கோ அதே வகையில அடுத்தபடி அவருடைய கருத்துக்கள் எந்த அளவுல இருக்குங்கிறத பத்தி தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு பீமா கோரேகான் வன்முறையை விசாரிக்க சிறப்பு புலனாய்வு குழு அமைக்கிறதுல இவரோட கருத்து மிக முக்கியமா அமைஞ்சிருக்கு. அதாவது ரோமிலா தாபர் அண்ட் விசஸ் ரெண்டாயிரத்தி பதினெட்டு பீமா கொகேராகான் வன்முறையை தொடர்பான ஐந்து ஆர்வ ஆர்வலர்களை வந்துட்டு கைது செய்யப்பட்டதற்கு தொடர்பா வழக்க விசாரிக்க ஒரு சிறப்பு புலனாய்வு குழுவை அமைக்க மறுத்த பெரும்பான்மையுடன் இருக்கக்கூடிய நீதிபதிகளோட கருத்துக்கு ஆப்போசிட்டா chandrachud அவர்கள் அவரோட கருத்தை வெளிப்படுத்தினாரு. அடுத்தபடியா சபரிமலையில பெண்கள் நுழைவதற்கான மிக முக்கியமான வழக்கு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நடந்தது. இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் த்ரீ is to two அப்படிங்கிற விதத்துலதான் சபரிமலைக்கு அனைத்து இளம் வயது பெண்களும் நுழையலாங்கிற மாதிரியான தீர்ப்பு வந்தது. இந்த தீர்ப்புல கூட மிக முக்கியத்துவம் வாய்ந்த கருத்துக்களை ஜஸ்டிஸ் dy chandrachud அவர்கள் தெரிவிச்சிருக்காரு. இந்த சபரிமலை இஷ்யூவை பொறுத்த வரைக்கும் dy chandrachud அவர்கள் த்ரீ is to டூல மாறுபட்ட கருத்தை தெரிவிச்சிருக்கக்கூடிய நீதிபதிகள்ல ஒருவரா இருந்திருக்காரு. இதே போலதான் இந்த ஆதார் ஜட்ஜ்மெண்ட்ல மிக முக்கியமான மாற்று கருத்தை தெரிவிச்சதுல dy chandrachud அவர்கள் தனிச்சு நின்று இருக்காரு. இந்த ஆதார் சட்டத்தின் அடிப்படையில அதோட வேலிடிட்டியை பொறுத்த வரைக்கும் வந்திருக்கக்கூடிய இந்த ஜட்ஜ்மெண்ட்ல ஃபோர் is to one அப்படிங்கிற வகையில பார்க்கும்போது நான்கு நீதிபதிகள் ஒரே மாதிரியான கருத்துக்களையும் ஒரே ஒரு நீதிபதியாக இருக்கக்கூடிய dy chandrachud அவர்கள் மாறுபட்ட கருத்தையும் இந்த ஜட்ஜ்மெண்ட்ல தெரிவிச்சிருக்காரு. அதாவது ஐந்து நீதிபதிகள் அடங்கி இருக்கக்கூடிய அந்த பெஞ்சில் நான்கு நீதிபதிகள் ஒரு மாதிரியான கருத்துக்களையும் ஒரு நீதிபதியான dy chandrachud அவர்கள் மட்டும் மாற்று கருத்தினை தெரிவிச்சிருக்காரு. இந்த ஆதார் தீர்ப்புல dy chandrachud அவர்களோட வாய்ஸ் எந்த வகையில இருந்ததுன்னா முழுக்க முழுக்க இது ஒரு அன்கான்ஸ்டிடியூஷனலாகவும் மற்றும் இது ஃபண்டமெண்டல் ரைட்டை வயலேட் பண்ணக்கூடிய வகையிலும் அமையுங்கிறதால தான் இவரு அந்த நான்கு நீதிபதிகளுக்கு மாற்று கருத்தாக இவருடைய கருத்தை தெரிவிச்சிருந்தாரு. இந்த மாதிரி சில முக்கிய குறிப்பிட்ட வழக்குகள்ல நேர்மறையா மட்டும் இல்லாமல் மற்றவர்களோடு ஒருங்கிணைந்தும் செயல்படாமல் அவருடைய நாட்டோட நலனுக்காக மிக முக்கியமான சொந்த கருத்துக்களை, அதுவும் சட்ட ரீதியான பல கருத்துக்களை தெரியப்படுத்துறதுல dy chandrachud அவர்கள் மிகவும் சிறப்பு நிலையில இருந்திருக்காரு, தற்போது இருந்துட்டும் இருக்காரு. இவருடைய இந்த காலகட்டத்துல ஏகப்பட்ட வழக்குகள்ல இவர் கொடுத்திருக்கக்கூடிய ஒவ்வொரு தீர்ப்பும் மிக முக்கியமான சமூக தாக்கத்தை ஏற்படுத்திட்டு தான் வருது. அந்த சமூக தாக்கங்கள் யாவுமே ஒரு நல்ல வழியில செயல்படக்கூடிய விதத்துலதான் இது இப்ப வரைக்குமே அமைஞ்சிட்டு இருக்கிறதா மக்கள் கருதுறாங்க. அடுத்தபடியா இவருடைய உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதிக்கான கால அளவு எப்போது முடியுதுன்னு பாத்தீங்கன்னா நவம்பர் மாதம் பத்தாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டோட இவருடைய உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியா பதவி வகிச்சிட்டு இருக்கக்கூடிய இந்த காலம் முடிய போகுது. கிட்டத்தட்ட கடந்து வந்திருக்கக்கூடிய இந்த ஐம்பது உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதிகள்லயே இவருடைய அப்பாவை போலவே ஜஸ்டிஸ் dy chandrachud அவர்களும் இவருடைய இந்த பணிக்காலங்கள்ல ஏகப்பட்ட சமூக நலன் கருதிய பல முக்கியமான தீர்ப்புகளையும் அடிப்படை உரிமைகளை பத்தியும் பெண்களுக்கு சார்பாக இருக்கக்கூடிய பல்வேறு வகையான சட்ட முன்னெடுப்புகளையும் இவர் எடுத்து வச்சிருக்காரு. இன்னைக்கு இந்த காணொலியில உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதியா இருக்கக்கூடிய dy chandrachud அவர்களுடைய வாழ்க்கை வரலாறு பற்றியும் அவர் கடந்து வந்திருக்கக்கூடிய வழக்குகளோட நிலைகளை பத்தியும் அவருடைய தீர்ப்புகள் எந்த அளவுக்கு சமூகத்துல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தியிருக்குங்கிற வகையில நிறைய தகவல்களை பார்த்தோம். இதே போல இன்னும் பல்வேறு வகையான தகவலை தெரிஞ்சுக்கொள்ள நம்மளுடைய Tamil Kural வலைத்தளத்தோட இணைந்திருங்கள். மீண்டும் ஒரு இன்ஃபர்மேட்டிவான ஒரு காணொலியில உங்களை வந்து சந்திக்கிறேன். அதுவரைக்கும் நன்றி, வணக்கம்.